சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரயம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது நாளும் நலமும் நிகழ்ச்சி. ஒவ்வொரு நாளும் எனக்கு சிறப்பான நாளாக இருக்கணும். இந்த நிகழ்ச்சியில் வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. ஆஹா, இந்த திதிக்கு இவ்வளோ மகத்துவம் உண்டான்னு, இந்த நட்சத்திரத்துக்கு இவ்வளோ மகத்துவம் உண்டான்னு, இந்த தேதிக்கு இவ்வளவு மகத்துவம் உண்டான்னு இப்படின்னு ஒவ்வொரு நபர்களையும் இதை பார்த்து சரி இன்னைக்கு என்ன சொல்ல போகிறா அப்படின்னு கேட்குறா. இன்னைக்கு ரொம்ப விசேஷமான நாள் என்ன? 16/4/2019. 2019 செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கு உகந்தது யார் அப்படின்னு பார்த்தா முருகப்பெருமான் தான். இந்த முருகனுடைய விசேஷங்கள் புராணங்களில் பெரிய புராணம்னு சொல்லக்கூடியது ஸ்கந்த புராணம் தான். இந்த ஸ்கந்த புராணத்தோடைய விசேஷத்தை பற்றி சொல்லணும்னா ஒரு நிகழ்ச்சி பத்தவே பத்தாது, ஒரு வருட நிகழ்ச்சி கூட பத்தாதான். அப்பேற்பட்ட விசேஷங்கள் நிறைந்தது ஸ்கந்த புராணம்னு சொல்லப்படும். 5 முகம் தோன்றும், 6 முகம் தோன்றும், வெஞ்சமலரில் அஞ்சேலென வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இருகாலும் தோன்றுமே. எப்படி பாருங்க, வெஞ்சமலரில் அஞ்சேல் என வேல் தோன்றும். இன்னைக்கு குழந்தைக்கு கூட ஸ்ட்ரெஸ் இருந்துன்னு இருக்கு. படிக்கிறதுல ஸ்ட்ரெஸ் இருக்குது, வேலையில் இருக்கிற வாழ்க்கை ஸ்ட்ரெஸ் இருக்குது, வேலை கிடைக்காத வாழ்க்கை ஸ்ட்ரெஸ் இருக்குது, கல்யாணம் ஆகலைங்கிற ஸ்ட்ரெஸ் இருக்குது, கல்யாணம் ஆயிடுத்து கமிட்மெண்ட்டுக்கு நான் என்ன பண்ணுவேங்கிற ஸ்ட்ரெஸ் இருக்குது. இத்தனை ஸ்ட்ரெஸ்ஸையும் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் யார்கிட்ட சொல்லுவோம்? யார்கிட்டையும் கிடையாது, பகவான்கிட்ட மட்டும்தான் சொல்ல முடியும். நம்மளுடைய துக்கத்தை கேட்கறதுக்கு யாருக்கு இன்றைக்கி நேரம் இருக்குது? யாருக்கும் நேரம் இல்லை. பகவான்கிட்ட மட்டும்தான் சொல்லக்கூடியதாக இருக்குது. அதுவும் ஒவ்வொருத்தருக்குண்டான இஷ்ட தெய்வம், இந்த உலக தெய்வம்னு சொல்லுவா இல்லையா? இன்றைக்கி வெளிநாடுகளில் பார்த்தா, நான் வெளிநாட்டுக்கெல்லாம் போகும்போது பார்த்துட்டோம்னா தைப்பூசமெல்லாம் ரொம்ப அழகாக கொண்டாடுறா. லண்டனில் முருகன் கோயிலில் ரொம்ப விசேஷமாக கொண்டாடுறது. கனடாவில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலில் முருகப்பெருமான் தமிழ் கடவுளாம் முருகக்கடவுள் உலகெங்கும் இருக்கக்கூடிய கடவுளாக இருந்துருக்கிறார். அவரை வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவே இல்லை மனமே. ஆமாம், அப்பேற்பட்ட அந்த முருகப்பெருமான அந்த திக்கற்றோருக்கு தெய்வம்தான் துணைன்னு ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை முருகனை நோக்கி தவம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னு சொன்னால், கந்த சஷ்டியை இன்னைக்கு நாளொன்றுக்கு படித்தோம் அப்படின்னு சொன்னால் தேவராய சுவாமி அதிலேயே சொல்லியிருக்கார், இது எப்படி கோளும் வசமாகும்.
என்ன நவகோள் மகிழ்ந்து நன்மை அளிக்கக்கூடிய அற்புதமான தொடக்க தினத்துல இன்னைக்கு இருக்கும். இந்த தினம் செவ்வாய்க்கிழமை ரொம்ப மகத்துவம் முருகப்பெருமானுக்கு. அடுத்தது ஒரு படி தாண்டி இன்னைக்கு நட்சத்திரத்துக்கு போயிட்டோம்னா பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரத்துக்கு சுக்கிர பகவான் தான் அதிபதி. சரி, இந்த சுக்கிரனை சொல்றதுக்கு முன்னாடி இன்னைக்கு திதியை பார்க்க போறோம். இந்த திதிக்கும் நட்சத்திரத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு மகத்துவமும் ஒற்றுமையும் நீங்க பார்த்தோம்னா ஆச்சரியப்படுவேல். என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா துவாதசி திதி, 12ஆம் நாள், ரொம்ப விசேஷகரமான நாள். இந்த 12ஆம் நாள், 12ஆம் நாளத்தை சேர்த்தேன் அப்படின்னா 3 வரும். 3க்கு உண்டான அதிபதி குரு. ஜோதிஷ ரீதியாக குரு அனுகிரகம் பெற்ற அற்புதமான திதியும் கூடிய நாளாக்கும் இன்று. அதை தவிர நீங்கள் எடுத்துட்டேல் அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு மகாவிஷ்ணு மகாலட்சுமியை விவாகம் பண்ண அற்புதமான திதின்னு சொல்லுவா. மகாவிஷ்ணு மகாலட்சுமியை விவாகம் பண்ண அற்புதமான திதி. இது கல்யாணம் கிடையாது, திருக்கல்யாணம்னு சொல்லுவா. ஆமாம், எல்லாரும் இன்னைக்கு வேண்டக்கூடியது யார் அப்படின்னா மகாலட்சுமியை தான் வேண்டுவோம். இந்த மகாலட்சுமி வீட்டில் என்னைக்கு நித்திய நிவாசம் பண்ணணும், அஷ்டலக்ஷ்மியுடைய சாம்ராஜ்யம் வேணும், என் தொழிலில் மகாலட்சுமியுடைய ஆசீர்வாதம் வேணும்னு ஒவ்வொரு பக்தர்களும் வேண்டுறது இருக்கு இல்லையா? அந்த வேண்டுதலுக்கு உரிய செவி சாய்க்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் நம்ம வீட்டில் பெரியவங்க யாராக வந்தால் அப்பா வேலைக்கு போயிட்டு வருவார். போயிட்டு வந்தோடனே அம்மா பாப்பா, அப்பா சிரித்த முகத்தோடு இருந்தால் அப்பாட்ட போய் கேடு எதாக இருந்ததுன்னான்னுவா. அப்பா கோவத்தோடு இருந்தாருன்னா அப்பா பக்கத்தில் போகாத, அப்பா கோபமாக இருக்காருன்னு சொல்லுவா இல்லையா? அதே மாதிரி பகவான் பார்த்துட்டேன்னா இன்னைக்கு கல்யாண திதி கொண்ட நாள். இந்த நாள் அன்னைக்கு எப்படி இருப்பார்? மகிழ்ச்சியோடு இருப்பாராம். இன்னைக்கு கார்த்தால நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்குறீர்கள், அவர்கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணிவிட்டோம்னா போதும், உங்களுக்கு என்னென்ன வேண்டுமோ அத்துணை வேண்டுதல்களையும் நிறைவேற்றக்கூடிய அற்புதமான திதி துவாதசி திதி. நட்சத்திரத்தை சொன்னேனே, பூர நட்சத்திரம். இதுக்கு அதிபதி சுக்கிர பகவான். சுக்கிரன் வந்து செல்வத்துக்குரியவர், சுக்கிரன் கல்யாணத்துக்குரியவர். இந்த சுக்கிர பகவான் பார்த்துட்டேன்னா எல்லாரும் சொல்லுவார்ல, சுக்கிர யோகம் அடிச்சிருச்சு, சுக்கிர தசை அடிச்சிருச்சுன்னு. அந்த சுக்கிர தசையே அடிக்கக்கூடிய அற்புதமான நாள். அதுவும் இன்னைக்கு பிறந்த குழந்தைக்கு பார்த்துட்டோம்னா சுக்கிர தசை ஆரம்பம். ஆக இந்த சுக்கிர தசையோடு ஆரம்பிக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் சரி, இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கும் சரி, மகாலட்சுமியுடைய மந்திரத்தை சொல்லுங்க. மகாலட்சுமியுடைய மந்திரம் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. எனக்கு இந்த மந்திரம் தெரியல சார், கொஞ்சம் கஷ்டமாக இருந்துன்னு இருக்கு. மகாலட்சுமியை மனசுல சிந்தனை பண்ணாலே போதுமா.
அவர் யார் ஹிருதயத்தில் இருக்கான்னு பார்த்துட்டோம்னா மகாவிஷ்ணுவுடைய ஹிருதயத்தில் இருக்கலாம். லக்ஷ்மி வந்தால் பின்னாடி யார் வருவா? மகாவிஷ்ணு அந்த இடத்துல வருவாராம். அப்பேற்பட்ட அனுகிரகம் நிறைந்த திதியும் நட்சத்திரமும். ஆனால் திதிக்கு ஒரு சூன்ய ராசின்னு ஒன்று இருக்கே இல்லையா, இன்றைக்கி எனக்கு சரியில்லை அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்கு இல்லையா, அது என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா துலா ராசி. அடுத்தது மகரம். இந்த துலா வந்து சுக்கிரத்துடைய நட்சத்திரம். அடுத்தது பார்த்துட்டோம்னா மகரம் சனி பகவானுடையது. ரெண்டு பேரும் ஒன்றும் கவலையே பட வேண்டியதில்லை. ஏன்? இன்னைக்கு செவ்வாய் ஆதிக்கம் நிறைஞ்சிருக்கங்காட்டி முருகப்பெருமானுடைய அனுகிரகம் இன்னைக்கு பூர்ணமாக இருக்குது. சரி வா, என்ன தெய்வத்தை வணங்குறது ரொம்ப விசேஷம்? மகாவிஷ்ணுவை வணங்குறதா ரொம்ப விசேஷம். ஆக லக்ஷ்மியை வேண்டேல், அடுத்தது மகாவிஷ்ணுவை வேண்டேல், அதுக்கு அடுத்தாப்புல முருகப்பெருமானும் வேண்டேல். ஆக முருகனை வேண்ட, மகாலட்சுமியை வேண்ட, மகாவிஷ்ணுவை வேண்ட, துவாதசி திதி பூர நட்சத்திரம், இன்றைய மகாலட்சுமி மகாவிஷ்ணு முருகப்பெருமான் மூணு பேருக்கும் உரிய அற்புதமான நாள். இந்த தினத்தை விட்டுடலாமா என்ன? அப்பேற்பட்ட அற்புதமான தினத்தில் நீங்கள் வேண்டின காரியம் சக்ஸஸ் ஆகிடும், நீங்கள் வேண்டின விஷயம் நன்மையாக நடக்கும். இந்த நிகழ்ச்சியோட பேர் பார்த்துட்டேன்னா நாளும் நலவுமே. ஆக அது உண்மையாக மாறும். இன்றைய தினத்தில் சுவாமியை மனசார பிரார்த்தனை பண்ணுறவா, மனசார வேண்டவாளுக்கு எல்லா விதமான நலன்களும் வளங்களும் பெறணும்னு பிரார்த்தனை பண்ணி, முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் திருமகனே உருகை முகந்தம்பியே நின்றுடைய தண்டை கால் எப்பொழுதும் நம்பியே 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 கைதொழுவே நான். வேல் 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 முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. மீண்டும் நாளும் நலமும் நிகழ்ச்சியில் நாளை காலை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜோதிஷாச்சாரிய மகேஷ். நன்றி, வணக்கம்.